மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே சோஸ்திரம். பாசமின் மேல் நீர் வைத்ததனால் பறிக்க இயலா தேவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடலோட நம்ம தொடங்கியிருக்கிறோம், அப்படிதானே குட்டீஸ்? நம்மளை என்னைக்கும் மறவாமல் நம்மளை எல்லா சூழ்நிலைகள்லையும் பாதுகாத்து பலப்படுத்தி வழிநடத்திட்டு வர்றது யாரு? நம்ம ஏசப்பா மட்டும்தான். அவருடைய அன்புக்கும் அவருடைய அரவணைப்புக்கும் நம்ம உண்மையா இருக்கிறோம் இருக்கிறோமா அப்படின்னா நம்ம நம்மளை கேட்டு பார்த்தாலே தெரியும். நம்ம சில இடங்கள்ல நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி நமக்குரிய எல்லா ரூல்ஸையும் நம்ம என்ன பண்ணிக்குவோம், நம்ம மாற்றிக்குவோம், எல்லாமே நம்ம பண்ணிக்குவோம். சில இடங்கள்ல நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக ஓகே நம்ம கடவுளுக்கு பயந்து இருக்கணும், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணணும் இருப்போம், அப்படிதானே குட்டீஸ்? ஆனால் இந்த பாடலை பாருங்களேன், நான் எந்த சூழலில் இருந்தாலும் கூட, நான் ஒருவேளை உங்களை விட்டு விலகி செல்கிற சூழலாக இருந்தாலும் கூட, நான் உங்ககிட்டவே இருந்து உங்களுக்கு பணிஞ்சிருக்கிற பிள்ளையா இருந்தாலும் கூட, என்னைய எப்போதும் மாறாதவரா, என்னை மறக்காதவரா, என்னை அன்பு செய்கிற தேவனா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு அருமையான ஒரு பாடல் வழியா இன்னைக்கு நம்ம எல்லார்ட்டையும் ஏசப்பா பேசுறாங்க குட்டீஸ். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் இந்த சுச்சுவேஷன் நமக்கு வரது உண்டு. நம்மளை சுத்தி எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட, ஓ நம்ம வந்து எல்லாராலும் இப்படி அவாய்ட் பண்ணப்படுறோமோ, நமக்குன்னு யாருமே இல்லையோ, நம்மளை இந்த சூழல்ல இப்படி இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு அவரை விட்டு நம்ம விலகி போ நம்ம விலகி இருக்கிற நேரங்கள்ல இந்த உலகப்புறமா நம்ம ஒதுக்கப்படுறது நம்ம கண்ணுக்கு தெரியும். திரும்ப நம்ம என்ன பண்ணுவோம், அவருடைய அன்பை புரிஞ்சுக்கிறதுக்கான சூழ்நிலைய அந்த இடத்துல நம்ம உணருவோம் குட்டீஸ். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த பாடலும் சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வசனமும் சரி, ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்றின் படியா, இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை அப்படிங்கிற வசனம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க குட்டீஸ். இது இது எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு வசனம். ஏன்னா எல்லாருடைய லைஃப்லையுமே நம்ம அவரை விட்டு தள்ளி இருக்கிறதும், அந்த நேரங்கள்ல நம்ம உலகப்புறமா நம்ம வந்து நொறுக்கப்படுறது, காயப்படுத்தப்படுறதும், திரும்பவும் நம்ம அவருடைய அன்பை தேடி ஓடுறதுமா நம்ம இருப்போம், அப்படிதானே குட்டீஸ்? ஸோ அதனால இது எல்லாருக்குமே பொதுவான ஒரு வசனம். ஸோ இஸ்ரவேலேன்னு பார்க்கும்போது நமக்கு தெரியும், இஸ்ரேல் மக்கள் வந்து எவ்வளவோ வந்து கடவுளை கடவுளை விட்டு அவங்க பிரிஞ்சிருந்து அடிமையா இருந்து திரும்ப தன்னுடைய கடவுள்கிட்ட அவங்க ப்ரேயர் பண்ணும்போது அவங்கள மீட்கிறதுக்காக எவ்வளோ கடவுள் எஃபோர்ட் போட்டாரு. இருந்தும் கூட அந்த அந்த கானான் தேசத்துக்கு அவங்க பயணிக்கும் போது நிறைய இடங்களை அவங்க கழு கடவுளை மறுதளிச்சாங்க. கடவுளை கடவுளுக்கு பதிலாக வேற்றொரு தெய்வத்தை அவங்க வணங்க ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே பண்ணியும் கூட அவங்கள அவங்க வாக்களித்தபடி கானான் நாட்டுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு தாமதமானாலும் கடவுள் என்ன பண்ணல, அவங்கள கைவிடவே இல்லை. கடவுள் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், அவங்கள வந்து அந்த பாலை நிலத்திலே விட்டிருந்திருக்கலாம், அல்ல அந்த செங்கடல்லே மூழ்க வச்சிருந்திருக்கலாம். ஆனா காலம் தாழ்த்தினாலும் கூட அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன பண்ணாரு, கடவுள் நிறைவேற்றினாரு. இன்னைக்கு நம்மளையும் தான் சொல்றாங்க, நீ எவ்வளவுதான் என்னை விட்டு தள்ளி தள்ளி போய் ஓகே இந்த உலகப்புறமா சில பாவங்களுக்குள்ள நீ விழுந்திருந்தாலும் கூட நான் தான் உன்னை உருவாக்குனவன், நான் தான் உன்னை அழைத்த தேவன், நான் தான் உனக்காகன்னு என் உயிர் மூச்சை கொடுத்த தேவன். ஒரு நாளும் நீ என்னால மறக்கப்பட போறது இல்லை, நான் உன்னை தாங்குவேன், இனியும் தாங்குவேன், உன்னை கட்டி எழுப்புவேன் அப்படின்னு நமக்கு கொடுக்குறாங்க குட்டீஸ் வசனம். இந்த உலகப்புறமான ஆறுதலை தாண்டியும் ஏசப்பா நமக்கு இப்படி ஒரு வசனத்தை, கடவுள் நமக்கு இப்படி ஒரு வசனத்தை, தூய ஆவியார் நம்மளை பலப்படுத்துகிற ஒரு வலிமையை நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம எதுக்கும் இனி சோர்ந்து போகக்கூடாது. நம்ம அவரை விட்டு விலகி இருந்த காலங்களுக்காக அவர்கிட்ட மன்னிப்பு மட்டும் கேட்போம். ஏன்னா நம்மளை எப்பயும் அரவணைச்சு பாதுகாத்து வழிநடத்துகிற ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்றாங்க, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஸோ தைரியமா அவருடைய கரத்தை பிடிச்சிட்டு இந்த வருஷத்தை நம்ம எடுத்து நடத்துவோம். நம்மளை கண்டிப்பா எந்த இடத்துல நம்ம நொறுங்கி விழுந்து கிடந்தோமோ அந்த இடத்துலயே நம்மளை வந்து அவர் கட்டி எழுப்பாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்கீங்க டாடி. உம்முடைய வார்த்தைகள் எங்களை எப்பயுமே கட்டி எழுப்புறதற்காக நன்றி, எங்களை பலப்படுத்துகிறதற்காக நன்றி. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட இனி எல்லா நேரங்களையும் நீங்க எங்க கூட இருக்கிறீங்க, எங்களை மறவாத தேவனா இருக்கிறீங்கிறதுல நாங்கள் பலப்பட்டு நாங்கள் உம்முடைய சித்தத்தின்படியா நடக்கிறதுக்கே எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.